வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே ஹெல்த்தியான முடவாட்டுக்கால் சூப்பு எப்படி வைக்கலாம் சொல்லி பார்க்கலாம். இது நிறைய பேருக்கு தெரியாது. இது ஒரு கிழங்குங்க. இதுவே எனக்கே பார்த்தீங்கன்னா, நான் கொல்லிமலை போயிருந்தேன் ஒரு சம்மர் லீவில். அப்போ தான் அங்கே முடவாட்டுக்கால் சூப்பு சொல்லி விற்றுட்டு இருந்தாங்க. செம்மையாக இருந்ததுங்க. ஆட்டுக்கால் சூப்பு சேம் அப்படியே, கொஞ்சம் கூட மாற்றமே இல்லை. ஆனால் ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இது பார்த்தீங்கன்னா அந்த கிழங்கே பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கால் போல தான் இருக்கும். ஆட்டுக்கால் சுடுறதுக்கு முன்னாடி இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் மேலே முடி முடியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் ரேட்டு தாங்க. இது கால் கிலோவே நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா கால் கிலோவே பார்த்தீங்கன்னா 75 ரூபா வரைக்கும் வருது. ஒரு கிலோ வரைக்கும் பார்த்தீங்கன்னா 300 ரூபா வரைக்கும் வருது. நம்மளுக்கு கொல்லிமலை சைடில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பாக கிடைக்கும். நீங்கள் டூர் போகிற மாதிரி இருந்தீங்கன்னா அங்கேருந்து ஒரு பேக்கெட் வாங்கிட்டு வச்சுக்கோங்க. அடிக்கடி நீங்கள் சூப் வச்சு குடிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா மேலே இருக்க தோலெல்லாம் எடுத்துங்க. முக்கியமாக இது பார்த்தீங்கன்னா கை கால் மூட்டு வலி இருக்கவங்க, ரொம்ப வயசானவங்களாம் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, ரொம்ப கை கால் பெயின் இருக்குது, ஜாயிண்ட் பெயின் இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. எல்லாருமே குடிக்கலாங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாம். ரொம்ப உடம்புக்கு நல்லது. இது வேக வைக்க சொல்ல கூட பார்த்தீங்கன்னா அப்படியே நம்மளுக்கு ஆட்டுக்கால் வாசனவே அப்படியே வந்தது. கொஞ்சம் கூட மாற்றமே கிடையாது. நான் பார்த்தேன்னா அந்த காலெல்லாம் தோலெல்லாம் எடுத்துட்டேன். அந்த கிழங்குல தோலெல்லாம் எடுத்துட்டு நல்லா 2-3 வாட்டி அலசியாச்சு. அலசி எடுத்த கிழங்கை நல்லா கட் பண்ணிவிட்டு குக்கரில் அந்த கிழங்கை போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஆட்டுக்கால் எப்படி வேக வைப்போமோ, நீங்கள் உங்கள் ஸ்டைலில் எப்படி வேக வைப்பீங்கன்னு தெரியாது. நான் வேக வைக்கிற மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு அந்த கிழங்கை போட்டுக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கொஞ்சம் பெரிய சைஸாக தான் போட்டிருக்கேன். வெங்காயமும் கொஞ்சம் பெரிய சைஸாக தான் போட்டிருக்கேன். பெரிய பெரிய தக்காளி வெங்காயம் ஒன்று ஒன்று போட்டு கட் பண்ணி போட்டாச்சு. ஒரு வாசனைக்கு 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ இதை நம்ம வேக தான் வைக்க போகிறோம். ரொம்ப தண்ணி ஊற்ற தேவையில்லை. இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மஞ்சள் பொடி, சேம் நீங்கள் ஆட்டுக்கால் எப்படி வேக வைப்பீங்களோ அதே போல் கொஞ்சம் மிளகு போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம குக்கர் விசில் விட்டுடலாம். 3லேருந்து 4 விசில் விடுங்க, விட்டால் போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நிறைய வேணாங்க. சும்மா ஒரு 1லேருந்து 1.5 ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் போடுங்க போதும். நல்லா விசில் விடுங்க. ஒரு 4-5 விசில் விடுங்க. விட்ட பிறகு நம்ம இதை அரைக்க வேண்டியது தான். கல்லுப்பு போட்டுக்கோங்க. கல்லுப்பு போட்டு வேக வைக்க சொல்ல நம்ம சீக்கிரமாக வெந்து வந்துடும் எந்த காயாக இருந்தாலும். கல்லுப்பு பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இப்போ நம்ம 4 விசில் குக்கரில் விட்டு எடுத்துக்கலாம். இது ரொம்ப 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 நல்லதுங்க. இப்போ நம்ம நிறைய மெடிசன்ஸ் எடுத்துக்கிறோம் இல்லைங்களா, கை கால் பெயின்காக, வயசானவங்களுக்கும் சரி நம்மளும் சரி. அதுக்காக நீங்கள் சூப் வச்சு குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கண்டிப்பாக நிறைய பேருக்கு தெரியாது, வாங்கி ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் இந்த கிழங்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், வேக வச்ச பிறகு இப்படி தான் இருக்கும். அது சைடில் இருக்கிறதுல இஞ்சி பூண்டு பேஸ்ட் தாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. இதை நம்ம நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம மிக்சியில் போட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. ஆறின பிறகு அரைங்க, இல்லைன்னா நம்மளுக்கு செதிரிடும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி பேஸ்ட்டாக தாங்க இருக்கும். உங்களுக்கு வந்து அது பிடிக்கலன்னா நீங்கள் வடிகட்டி கூட வெறும் லிக்விட் மட்டும் எடுத்துக்கலாம். ஆனால் நான் அப்படியே தாங்க செஞ்சேன், நல்லா தான் இருந்தது. ஒன்றும் நம்மளுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாலாம் இல்லை, நல்லா இருந்தது. இப்போ வந்து நம்ம வேக வச்ச தண்ணியிலேயே அரைச்சி வச்ச விழுதையும் போட்டுருங்க. அந்த கழுங்கு விழுதை போட்டுட்டு தேவையான அளவுக்கு சீரகப்பொடி, கொஞ்சமாக கரம் மசாலா, ரொம்ப கொஞ்சமாக கரம் மசாலா போட்டுட்டு கொஞ்சம் மிளகுத்தூள் தூவிட்டு அந்த தண்ணி கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்குனீங்கன்னா சூப்பரான முடவாட்டுக்கால் சூப்பு உங்களுக்கு வீட்லேயே கிடச்சிரும். இந்த கிழங்கு நிறைய பேருக்கு கிடைக்காது. நான் எதுக்காக ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன்னா, நம்மளுக்கு அந்த ஆட்டுக்கால் வேக வச்சுருந்த அந்த கொழுப்பு மேலே நம்மளுக்கு மிதக்கும் இல்லைங்களா, அதுக்காக சும்மா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான். கொதிச்ச பிறகு கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்குனீங்கன்னா சூப்பரான ஒரு முடவாட்டுக்கால் சூப்பு கிடச்சிரும். இது நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. கண்டிப்பாக நீங்கள் என்னோட வீடியோஸை பார்த்து ட்ரை பண்ணுங்கள். நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டிங்கன்னா உங்களுக்கு இது கிடைக்கும் கண்டிப்பாக. இந்த கிழங்கு முடிஞ்ச அளவு வாங்கி பெரியவங்களுக்கும் சரி குழந்தைங்களுக்கும் சரி வச்சு கொடுங்க. நான்வெஜ் செய்யாத டைமில் நீங்கள் சூப் ட்ரை பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் விலை அதிகம் தான், ஆனால் உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு சூப்பு தான். நான் ட்ரை பண்ணேன், ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் பார்த்தீங்கன்னா கொல்லிமலை போகவே தான் எனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சது. இல்லை எனக்கும் தெரிஞ்சிருக்காது, இப்படி ஒரு கிழங்கு இருக்குதுன்னே தெரிஞ்சிருக்காது எனக்கு. மோஸ்ட்லி அங்கே தான் இது ரொம்ப ஃபேமஸ் கூட. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம போய் கேட்க சொல்ல அங்கே தெரியுது, மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது, இப்படி ஒரு கிழங்கு இருக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது. ஒரு சிலருக்கு தான் தெரியுது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு முடவாட்டுக்கால் கிழங்கு சூப்பு தாங்க இது. ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.